போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கும் நண்பர்களுக்கும் கல்வி தொலைக்காட்சி நேயர்களுக்கும் வணக்கங்களும் வாழ்த்துக்களும். நாம் பார்க்க போகிற தலைப்பு வந்து அதாவது தமிழ் மொழி தகுதி தேர்வுக்கான பாடத்திட்டங்களை தொடர்ச்சியாக பார்த்துக்கிட்டே வர்றோம். அதன் அடிப்ப அடிப்படையில் இன்றைக்கியுடைய பாடத்திட்டமான என்ன தலைப்பில் பார்க்க போகிறோம்னா உரைநடை ஆசிரியர்கள், அந்த தலைப்பில் தான் இன்றைய பாடத்திட்டத்தை பார்க்க போகிறோம். அதாவது தமிழ் மொழியில் உரைநடை ஆசிரியர்களாக ஆசிரியர்களாக இருந்து தமிழுக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்த முக்கியமான முக்கியமான ஆளுமைகளை பற்றி இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். அதில் முக்கியமாக பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள், பரிதிமாற் கலைஞர், நாமு வெங்கடசாமி நாட்டார், ராப்பி சேது அவர்கள், திருவிக்கா கல்யாண சுந்தரம் அவர்கள், பேராசிரியர் தனி தனிநாயகம் அடிகள், செய்குத்தம்பி பாவலர், இவங்க எல்லாத்தையும் பற்றி தான் இந்த தொடர்ச்சியாக இந்த வகுப்பில் பார்க்க போகிறோம். வாங்க நம்ம நேரடியாக முதல் ஆளுமையான மறைமலை அடிகள் அவங்கள பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அவருடைய வாழ்க்கை குறிப்பு பார்த்தீங்கன்னா மறைமலை அடிகள், அதாவது தமிழ் தூய்மைவாதத்தின் தந்தை, தனித்தமிழின் தந்தை என்று அறியப்படுகிற மறைமலை அடிகள் அவர்களை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அவருடைய வாழ்க்கை குறிப்பு பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா வேதாச்சலம், அதாவது சுவாமி வேதாச்சலம் அப்படின்னு தான் அவரை வந்து நம்ம அழைப்போம். புனை பெயராக முருகவேல் என்ற பெயரையும் அவர் வச்சிருக்கிறாரு. எங்கே பிறக்கிறாருன்னா திருக்கழுக்குன்றம் என்ற ஊரில் தான் பிறக்கிறாரு. அவருடைய காலங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ஆறுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது வரை அப்படின்னு சொல்கிறோம். நம்ம தமிழ் இலக்கியத்தின் மறுமலர்ச்சி காலம்னு இந்த பத்தொன்பதாம் நூற்றாண்டை தான் சொல்லுவோம். அந்த அடிப்படையில் அந்த காலகட்டங்களில் மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவர் தான் தனித்தமிழ் இயக்கம் கண்டவர் தான் நம்மளுடைய மறைமலை அடிகள். ஃபஸ்ட்டு தொடக்கத்தில் அவருடைய கல்வி எங்கே கற்றார்னு பார்த்தீங்கன்னா நாராயணசாமி பிள்ளை என்பவரோட தான் அவர் தமிழ் கற்றார். அடுத்து பாருங்க, சைவ சித்தாந்த சண்டமாருதம் என்று புகழ் பெற்றிருந்த சோமசுந்தர நாயக்கரிடம் சைவ சித்தாந்தத்தை பற்றி அவர் கற்றுக்கிறாரு. அடுத்து பாருங்க, சென்னை கிறித்துவ கல்லூரியில் சூரிய நாராயண சாஸ்திரியாருடன் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்துள்ளார் அப்படின்னு கொடுக்குறாங்க. அதாவது நம்மளுடைய சு சூரிய நாராயண சாஸ்திரினா நம்ம பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு சொல்லுவோம். இவங்க ரெண்டு பேருமே சென்னை கிறித்துவ கல்லூ கல்லூரியில் பேராசிரியராக பணிபுரிந்தவர்கள். அப்போ தொடக்கத்தில் மு முதல்ல ஆசிரியராக பேராசிரியராக இருந்தவர் பார்த்தீங்கன்னா நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். அதில் பார்த்தீங்கன்னா அப்போ பரிதிமாற் கலைஞர் பேராசிரியராக இருக்கும்போது அந்த கல்லூரிக்கு நேர்காணலுக்கு நம்மளுடைய மறைமலை அடிகள் செல்கிறாங்க. அந்த அந்த நேரங்களில் பார்த்தீங்கன்னா அவருக்கு இன்டர்வியூ வைக்கிறாங்க. நேர்காணல் வைக்கிறது வந்து பரிதிமாற் கலைஞர், இன்டர்வியூக்கு வந்திருக்கிறது வந்து மறைமலை அடிகள் அவர்கள். அப்போ கேட்குறாங்க, பரிதிமாற் கலைஞர் மறைமலை அடிகள்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறாங்க. அதாவது குற்றியலுகரத்துக்கு எடுத்துக்காட்டு சொல்லுங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மறைமலை அடிகள் வந்து எனக்கு அது எனக்கு தெரியும், அத்து எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள் வந்து அவரை வந்து செலக்ட் ஆகிட்டாங்க. அதாவது இன்டர்வியூவில் அவர் செலக்ட் ஆ நேர்காணலில் செலக்ட் ஆகிட்டார். பக்கத்தில் உள்ளவங்கெல்லாம் கேட்குறாங்க, என்ன அத்து எனக்கு தெரியாதுன்னு சொன்னார், நீங்கள் அவரை செலக்ட் பண்ணிட்டீங்களே அப்படின்னு கேட்கும்போது அப்போ தான் பரிதிமாற் கலைஞர் சொல்கிறாரு, அத்து என்பது ஆயுதத்தொடர் குற்றியலுகரம், எனக்கு என்பது வன்தொடர் குற்றியலுகரம், தெரியாது என்பது உயிர் தொடர் குற்றியலுகரம், அதைத்தான் அவர் சொன்னார் அப்படின்னு நம்முடைய பரிதி பரிதிமாற் கலைஞர் வந்து அதுக்கு விளக்கம் கொடுக்கிறார். இந்த அளவுக்கு பரிதிமாற் கலைஞரே வியக்க வைத்த ஒரு பெருமகனார் தான் நம்மளுடைய மறைமலை அடிகள். அடுத்து இவங்க ரெண்டு பேருமே அந்த சென்னை கிறித்துவ கல்லூரியில் பேராசிரியராக பணியாற்றியவர். பரிதிமாற் கலைஞர் அவர்களோடு கிடைத்த நட்பின் காரணமாக தனித்தமிழ் மீதான ஈடுபாடு வந்து இவருக்கு அதிகமாகவே ஆயிடுச்சு நம்மளுடைய மறைமலை அடிகள் அவர்களுக்கு. இதனாலேயே அவர் வந்து அதாவது வடமொழி சொற்கள், பிறமொழி பிறமொழி மற்றும் வடமொழி எந்த மொழியும் தமிழில் கலக்காதபடி இனிய எளிய தமிழ் சொற்களை கொண்டு நம்ம பேசணும் எழுதணும் அப்படிங்கிறதுக்கு மிக முக்கிய பங்களிப்பு செய்தவர் தான் நம்மளுடைய மறைமலை அடிகள் அவர்கள். அதனாலேயே அவர் பாருங்க, அவருடைய இயற்பெயரை நம்ம என்ன பார்த்தோம், சுவாமி வேதாச்சலம் என்பதை பார்த்தோம். அதனாலேயே அவர் வந்து தூய தமிழ் பேர் வைக்கணும் அப்படிங்கிறதுனாலேயே மறைமலை அடிகள் என மாற்றிக்கொண்டு தன்னுடைய பெயரை தமிழ் பெயரை முழுமையாக மாற்றிக்கொண்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அடுத்து பாருங்க, அவர் வந்து ஒரு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐ ஐந்துல வந்து சைவ சித்தாந்த மகா மகா சமாஜம் என்ற ஒரு அமைப்பை தோற்றுவித்தவராக நம்முடைய மறைமலை அடிகள் அறியப்படுகிறார். அதே மாதிரி தமிழ்கால ஆராய்ச்சியின் முன்னோடியாக அழைக்கப்படுகிறார். இதெல்லாம் பார்க்குறோம். இதனாலேயே அவர் பார்த்துங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிற ஒரு இயக்கத்தையே ஆரம்பிக்கிறாரு. அதனாலேயே அவர் வந்து தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று அறியப்படுகிறார். நம்மளுடைய வினா அதாவது தேர்வு நோக்கில் முக்கிய முக்கியமாக கேட்கப்படக்கூடிய கேள்வி தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று பார்த்தீங்கன்னா அது நம்மளுடைய மறைமலை அடிகள் அவர்கள் அப்படின்னு பார்க்குறோம். இதே மாதிரியே சமரச சன்மார்க்க சங்கம் என்ற நிறுவனத்துக்கு பொதுநிலை கழகம் என்று பெயர் சூட்டியவர் தான் நம்மளுடைய மறைமலை அடிகள் அவர்கள். நிறைய நூல்களையும் எழுதியிருக்காங்க. அதில் முக்கியமாக சாகுந்தலம் என்ற நாடகத்தை வடமொழியிலிருந்து தமிழில் மொழிபெயர்த்தவர் நம்முடைய மறைமலை அடிகள் அவர்கள் பார்க்குறோம். பாருங்க, அவர் என்னென்ன அமைப்பை ஏற்படுத்தினாரு, சைவ சித்தாந்த மகாசமாஜம் என்ற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. அதற்கப்புறம் தனித்தமிழ் இயக்கம் அப்படிங்கிற ஒரு அமைப்பை ஏற்படுத்துறாரு. அப்புறம் சமரச சன்மார்க்க சங்கம் என்ற நிறுவனத்திற்கு பொதுநிலை கழகம் என்று பெயரிட்டவர் நம்மளுடைய மறைமலை அடிகள் அவர்கள். மிக முக்கியமான ஒரு அவருடைய நாடக நூல் அப்படின்னு கேட்பாங்க. கேள்வித்தாள்களில் அதிகமாக இடம்பெறக்கூடிய முக்கியமான நூல் வந்து மறைமலை அடிகள் அவர்கள் எழுதிய நாடக நூல் எதுன்னு கேட்டிங்கன்னா ஒரு சாகுந்தலம் என்ற நாடக நூலை வடமொழியிலிருந்து மொழிபெயர்த்துறார் அப்படின்னு பார்க்குறோம். இதற்கு இது மாதிரியே அவர் மறைமலை அடிகள் பார்த்தீங்கன்னா நிறைய பத்திரிகைகளில் இதழ்களில் பணியாற்றியவராக நம்ம அறிகிறோம். நம்முடைய மறைமலை அடிகள் இது சின்ன வயசுலேருந்தே நிறைய பத்திரிகைகளில் பணியாற்றினார். அதில் இளம் வயதில் பணியாற்றிய பத்திரிகையாக பார்த்தீங்கன்னா சித்தாந்த தீபிகா அப்படிங்கிற ஒரு இதழில் முக்கியமாக பணியாற்றியிருக்கார். இதை தவிர பாருங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இரண்டுல வந்து ஞானசாகரம் அப்படிங்கிற ஒரு இதழை ஏற்படுத்தினார், தோற்றுவித்தவர். அடுத்து பாருங்க, இரண்டு ஆங்கில இதழ்கள், அதாவது ஓரியண்டல் மிஸ்டிக் மைனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எட்டுல ஓரியண்டல் மிஸ்டிக் மைனா என்ற இதழையும், அடுத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தில் ஓசன் ஆஃப் விஸ்டம் என்ற இதழையும் ஏற்படுத்தியவர் நம்மளுடைய மறைமலை அடிகள் அவர்கள். அப்ப சித்தாந்த தீபிகா என்ற இதழில் பணிபுரிந்தவர். அப்ப மறைமலை அடிகளுடைய அவர் நடத்தி வந்த இதழ்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஞானசாகரம், Oriental Mystic Myna, Ocean of Wisdom, இந்த இதழ்கள்லாம் நம்மளுடைய மறைமலையடிகள் அவர் வந்து தொடங்கிய இதழ்கள் அப்படின்னு நம்ம பார்க்குறோம். தான் நடத்தி வந்து ஞானசாகரம் என்ற இதழை வந்து அறிவு கடல் என்று பெயர் மாற்றியவராக நம்ம பார்க்குறோம். அப்போ மறைமலையடிகள் தன்னுடைய இதழான ஞானசாகரம் என்ற இதழை அறிவு கடல் என்று பெயர் மாற்றியவராக அறியப்படுகிறார். அடுத்து பாருங்க, இயற்றிய முக்கியமான நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா முல்லைப்பாட்டு ஆராய்ச்சி உரை, முல்லைப்பாட்டுக்கு ஆராய்ச்சி உரை எழுதியவர் நம்மளுடைய மறைமலையடிகள். அடுத்து பாருங்க, பட்டினப்பாலை ஆராய்ச்சி உரை. அதுக்கப்புறம் பாருங்க, சாகுந்தல நாடகம், மாணிக்க வாசகர் வரலாறும் காலமும், குறிஞ்சிப்பாட்டு ஆராய்ச்சி, திருக்குறள் ஆராய்ச்சி, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மறைமலையடிகள் இயற்றிய இதழ்களாக பார்க்குறோம். இன்னும் பாருங்க, சிவஞான போத ஆராய்ச்சி, தமிழர் மதம், திருவாசக விரிவுரை, கோகிலாம்பாள் கடிதங்கள், அம்பலவாணர் திருக்கூத்து, தமிழ்தாய் யோக நித்திரை, திருவொற்றியூர் மும்மணி கோவை, இது எல்லாமே நம்மளுடைய மறைமலையடிகள் இயற்றிய நூல்கள். அப்போ நம்ம மறைமலையடிகளை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கிட்ட போது என்னென்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? அவருடைய இயற்பெயராக வேதாச்சலம் என்பதை தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்து பார்த்தீங்கன்னா அவருடைய புனைப்பெயராக முருகவேல் என்ற என்பது இருந்ததுன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். திருக்கழுக்குன்றத்தில் பிறந்தவராக நம்ம பார்த்தோம். நாராயணசாமி பிள்ளை என்பவரிடம் தமிழ் கற்றார் அப்படிங்கிறத பார்த்தோம். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதாவது சென்னை கிறித்தவ கல்லூரியில் தான் அவர் பேராசிரியராக பணிபுரிந்தார். நம்மளுடைய பரிதிமாற் கலைஞருடன் பேராசிரியராக பணிபுரிந்தார். அவர் மீது அவர் மீது கொண்ட நட்பின் காரணமாக தனித்தமிழ் மீது வந்து மீது கொண்ட பற்று வந்து அதிகமாயிடுச்சு அப்படின்லாம் நம்ம பார்த்தோம். வேற சுவாமி வேதாச்சலம் என்ற பெயரை மறைமலையடிகள் என மாற்றிக்கொண்டவர் நம்முடைய மறைமலையடிகள் அப்படின்னு பார்த்தோம். நிறைய தமிழ் த அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டில் தனித்தமிழ் இயக்கத்தை கண்டவர் நம்முடைய மறைமலையடிகள். பொதுநிலை கழகம் என்ற ஒரு நிறுவனத்தையும் நடத்தினவர் நம்மளுடைய மறைமலையடிகள். சாகுந்தலம் என்ற நூ நாடக நூலையும் இயற்றியவர் நம்மளுடைய மறைமலையடிகள் அப்படின்னு பார்த்தோம். அவர் சின்ன வயசுல சித்தாந்த தீபிகா என்ற ஒரு இதழில் பணியாற்றியவராக நம்ம பார்க்குறோம். முக்கியமான அவருடைய இதழ்கள் ஞானசாகரம் என்ற இதழை பார்த்தோம். அதை வந்து ஞானசாகரம் என்ற இதழை அறிவு கடல்னு என்ன பெயர் மாற்றினார் அப்படின்னு பார்த்தோம். முக்கியமான நூல்களாக முல்லைப்பாட்டு ஆராய்ச்சியுரை, பட்டினப்பாலை ஆராய்ச்சியுரை, சாகுந்தல நாடகம் இவருடைய முக்கியமான நூல்கள் அப்படின்னு பார்த்தோம். ஸோ நம்ம மறைமலை அடிகளை பற்றி முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டாரு தெரிஞ்சுக்கிட்டாச்சு. நம்ம அடுத்து இப்போ நம்ம பார்க்க போகிற தலைப்பு வந்து முக்கியமான ஆளுமை வந்து பரிதிமாற் கலைஞர் அவர்களை பற்றி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். பாருங்க, பரிதிமாற் கலைஞருடைய வாழ்க்கை குறிப்பு, அவருடைய வாழ்க்கை குறிப்பு பார்த்தீங்கன்னா அவருடைய இயற்பெயர் வந்து சூரிய நாராயண சாஸ்திரி அவர்கள். அவருடைய பெற்றோராக கோவிந்த சிவனார், லட்சுமி அம்மாள் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் எங்கே சார் பிறந்தார்? நம்முடைய பரிதிமாற் கலைஞர் பிறந்த ஊர் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா மதுரையில் உள்ள விளாச்சேரி என்ற ஊரில் தான் அவர் பிறக்கிறாரு. தன்னுடைய காலங்களாக பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபது முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று வரை தான் அவருடைய அவருடைய காலமாக நம்ம பார்க்குறோம். கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா அவருடைய வாழ்க்கை முப்பத்தி மூன்று ஆண்டுகள் தான் வாழ்ந்தவர். ஆனால் தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் சமுதாயத்திற்கும் நிறைய பங்களிப்பு செய்தவர் தான் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். சூரிய நாராயண சாஸ்திரி என்ற பெயரை தூய தமிழில் பரிதிமாற் கலைஞர் என மாற்றிக்கொண்டவர் தான் நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். அடுத்து பாருங்க, இவர் யார்கிட்ட தமிழ் மொழியை கற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவருடைய தமிழ் மொழி ஆசிரியராக ஃபர்ஸ்ட் வந்து தந்தை கிட்ட தான் வடமொழியை கற்று கற்கிறாரு. மகா வித்வான் சபாபதி அப்படிங்கிறவர்கிட்ட தமிழ் மொழியை கற்றவர். இதை தவிர பார்த்தீங்கன்னா எஃப்ஏ தேர்வில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னிர மன்னரிடம் உதவித்தொகை பெற்றவர் தான் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். அதாவது எஃப்ஏனா ஃபர்ஸ்ட் எக்ஸாமினேஷன் இன் ஆர்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு தேர்வுல முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று பாஸ்கர சேதுபதி மன்னரிடம் உதவித்தொகை பெற்றவர் நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். சென்னை கிறித்தவ கல்லூரியில் அவருடைய பிஏ பட்டம், இளங்கலை பட்டம் பெற்றவர். தமிழிலும் வேதாந்த தத்துவ சாத்திரத்திலும் பல்கலைக்கழக அளவில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்று தங்கப்பதக்கத்தையும் பெற்றவர் நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். ஆயிரத்தி எண்ணூத்தி தொண்ணூத்தி மூணாம் ஆண்டு சென்னை கிறித்தவ கல்லூரியில் உதவி தமிழாசிரியராக பணியாற்றி தொடங்கி பின்பு தலைமை ஆசிரியராக பதவி உயர்வு பெற்றார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் வந்து தமிழின் மீது ரொம்ப புலமை பெற்றவராக பார்க்குறோம். அவருடைய தமிழ் தமிழ் பாடத்தை கவனிக்கிறதுக்கு நிறைய மாணவர்கள் வந்து ரொம்ப ஆர்வமாக இருந்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் பார்க்குறோம். அதில் பார்த்தீங்கன்னா தமிழ் பயிலும் ஆர்வமுடைய மாணவர்களுக்கு தனது இல்லத்தில் கற்பித்ததுடன் தனது மாணவர்களை இயற்றமிழ் மாணவர்கள் என பரிதிமாற் கலைஞர் அழைத்தார். இதனாலேயே அவர் சீவை தா தாமோதரனார் என்ன சொல்றாருன்னா பரிதிமாற் கலைஞரை திராவிட சாஸ்திரி என்னும் பட்டம் வழங்கினார் அப்படின்னு பார்க்குறோம். அடுத்து பாருங்க, இவருடைய முக்கியமான நூல்கள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ரூபாவதி, கலாவதி என் ஆகிய நாடக நூல்களை ஏற்று ஏற்றவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர். அடுத்து பாருங்க, களவழி களவழி நாற்பது நூலை தழுவி மான விஜயம் என்னும் நூலையும் இயற்றியிருக்கிறவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர். மான விஜயம் என்ற நூலை எழுதியிருக்கிறாரு. அது களவழி என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட ஒரு நூலாக இருக்கிறது அப்படிங்கிறத பார்க்குறோம். இதே மாதிரியே ஆங்கில நாடக இலக்கணத்தை அடிப்படையாக கொண்டு நாடகவியல் என்னும் ஒரு நாடக இலக்கண நூலையும் நம்மளுக்கு இயற்றிய இயற்றியவர் தான் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். நிறைய நம்ம தொடக்கத்திலே சொன்னோம், நாடக கலைக்கு நிறைய பங்களிப்பு செய்திருக்கார், நாடக நூல்களை இயற்றியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். இந்த நாடகவியல், அதாவது ஆங்கில நாடக இலக்கணத்தை பின்பற்றி எழுதப்பட்ட ஒரு ஒரு நூல் தான் நம்மளுடைய நாடகவியல் என்னும் ஒரு நாடக இலக்கிய நூல் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்களால் இயற்றப்பட்டது. இதில் என்னென்ன சொல்றார் பார்த்தீங்கன்னா, நாடகம், நாடகம்னா என்ன, அதற்கான விளக்கம், அதனுடைய வகைகள், அது எழுதப்பட வேண்டிய முறைகள் என்னென்ன, நடிப்பதற்குரிய அது நடிப்பவங்க என்னென்ன இலக்கணத்தை பின்பற்ற வேண்டும் என்ற நான்கு பகுதிகளாக இந்த நாடகவியல் என்ற நூலை இயற்றியவர் தான் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். அந்த நூல் பெயர் நாடகவியல், அதை இயற்றியவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். இது வந்து ஆங்கில நாடக இலக்கணத்தை பின்பற்றி எழுதிய நூலாக நம்ம பார்க்குறோம். இதனாலேயே அவர் வந்து தமிழ் நாடக பேராசிரியர்னு கூட அழைக்கிறாங்க. நம்மளுடைய பரிதிமாற் கலைஞரை தமிழ் நாடக பேராசிரியர் அப்படின்னு கூட அழைக்கிறாங்க. தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் அப்படின்னு நம்ம சங்கரதாஸ் சுவாமி அழைக்கிறத நம்ம பா இதுக்கு முன்னால் வகுப்பில் பார்த்தோம். நம்மளுடைய தலைமை, அதாவது தமிழ் நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள், அப்புறம் தமிழ் நாடகத்தின் தந்தை என்று பம்மல் கே சம்பந்தனார் அழைக்கிறார், அப்படி அவரை அழைக்கிறோம் அப்படின்னு பார்த்தோம். தமிழ் நாடக பேராசிரியராக நம்ம பரிதிமாற் கலைஞரை அழைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
அடுத்து பாருங்க, இவரது இவருடைய இன்னொரு நூல் பார்த்தீங்கன்னா தனிப்பாசுர தொகை என்னும் ஒரு நூல். அதை வந்து ஜியு போப் அவர்களால் ஆங்கிலத்தில் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி சித்திரக்கவி எழுதும் ஆற்றல் பெற்றவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர். அதை பின்பற்றி சித்திரக்கவி என்ற நூலையை நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் இயற்றியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அதே மாதிரி தமிழுக்கு வந்து பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை தமிழுக்கு அறிமுகம் செய்தவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு பார்க்குறோம். குமரகுருபரின் நீதிநெறி விளக்கத்தின் விளக்கத்தின் ஐம்பத்தோரு பாடல்களுக்கு உரை எழுதியவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். அதே மாதிரி நம்முடைய மூசி பூர்ணலிங்கருடன் சேர்ந்து அவர் நடத்திய முக்கியமான ஒரு இதழ் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஞானபோதினி இதழ். தமிழ் சொற்களோடு வடமொழி சொற்கள் கலப்பதை வந்து இவர் என்ன சொல்றாருன்னு பார்த்தீங்கன்னா மணியோடு மிளகாய் பழம் கலந்தது போன்றது அப்படிங்கிறத அவர் குறிப்பிடுகிறார். மதுரையில் நான்காவது த தமிழ்ச்சங்கம் நிறுவ முயன்றோரில் பரிதிமாற் கலைஞரும் ஒருவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். அதாவது பாஸ்கர சேதுபதி தலைமையில் பாண்டித்துரை மேற்பார்வையில் பரிதிமாற் கலைஞர், உ வே சாமிநாதர், ராகவனார் இவங்க எல்லாருமே சேர்ந்து மதுரையில் தமிழ்ச்சங்கம் உருவாக்குறாங்க. அதில் முக்கியமாக நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் முக்கியமான ஆளாக நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த காலகட்டத்தில் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு மதுரை தமிழ்ச்சங்க இதழான செந்தமிழில் வந்து பரிதிமாற் கலைஞரின் உயர்தனி செம்மொழி என்னும் கட்டுரை வெளிப்ப வெளியிடப்பட்டது அப்படின்னு பார்க்குறோம். அதாவது நம்மளுடைய தமிழ் மொழி வந்து இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு செம்மொழி அந்தஸ்து பெற்றதுன்னு பார்க்குறோம். அப்போ இந்த செம்மொழி ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நம்ம செம்மொழி அந்தஸ்து பெறோம்னா இதற்கு முன்பு வந்து பல பேர் பல வந்து பல ஆளுமைகள் தமிழறிஞர்கள் வந்து அதற்கு முக்கிய பங்களிப்பு செய்த செய்தவர்கள். அதில் முக்கியமாக நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் முக்கியமான முக்கியமான குறி குறிப்பிடப்பட வேண்டியவர்கள். அதாவது அதாவது தமிழ் மொழி, அதாவது தமிழ் உயர்தனி செம்மொழி என்பதை முதன் முதலில் வந்து மெய்ப்பித்தவர் வந்து நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அப்படின்னே சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு செந்தமிழ், அதாவது மதுரை தமிழ்ச்சங்க இதழ் வந்து செந்தமிழ், அதில் வந்து உயர்தனி செம்மொழின்னு ஒரு கட்டுரை எழுதி தன்னுடைய மொழியை அது வந்து செம்மொழி அந்தஸ்து பெற்றது, நம்மளுடைய தமிழ் மொழி உயர்தனி செம்மொழியாக இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டவர் நம்மளுடைய முதன் முதலில் குறிப்பிட்டவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள். இதே மாதிரி சென்னை பல்கலைக்கழகத்தில் கடிதம் எழுதியவர், அதாவது தமிழ் மொழியை வந்து ஒரு வட்டார மொழி அப்படிங்கிறத நிறைய பேர் விமர்சிக்கிறாங்க. அப்போ வந்து அவர் வந்து தமிழ் மொழி வட்டார மொழி கிடையாது, அது உயர்தனி செம்மொழி அப்படிங்கிறது சென்னை பல்கலைக்கழகத்துக்கு கடிதம் எழுதியவராக நம்ம பரிதிமாற் கலைஞர் அவர்களை பார்க்குறோம். அதே மாதிரி பாருங்கள், இதனால தான் ரெண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு இதன் தொடர்ச்சியாகத்தான் பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு நம்மளுடைய நடுவண் அரசால் தமிழ் மொழி வந்து செம்மொழி அந்தஸ்தை பெற்றது. அதாவது இந்திய மொழிகளே முதல் செம்மொழி அந்தஸ்து பெற்ற மொழி நம்மளுடைய தமிழ் மொழி அப்படிங்கிறதையும் பார்க்குறோம். இந்த அளவுக்கு நம்மளுடைய தமிழ் தமிழர் முன் நம்மளுடைய தமிழுக்கும் தமிழர் முன்னேற்றத்திற்கும் சிற சிறப்பு செய்த நம்முடைய மிக முக்கிய பங்காற்றிய நம்முடைய தமிழ் நம்முடைய ப பரிதிமாற் கலைஞர் அவர்கள் வந்து முப்பத்தி மூணாவது வயதிலேயே இந்த வாழ்வை விட்டு நீந்தார். நம்மளுடைய அவர் காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எழுபதுல பிறகுறாரு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்று அதில் வந்து இறங்குறார் இறந்துறாரு. தன்னுடைய முப்பத்தி மூன்றாம் வயதிலேயே இறக்குறார். வெறும் முப்பத்தி மூன்று வயது மட்டுமே வாழ்ந்து தமிழுக்கும் தமிழ் மொழிக்கும் தமிழ் தமிழர்களுக்கும் நிறைய மிக முக்கிய பங்களிப்பு செய்தவர் தான் நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அவர்கள் அப்படின்னு பார்க்குறோம்.
அப்போ நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அவர்களை பற்றி நம்ம பார்க்கும்போது அவருடைய இயற்பெயர் என்ன? சூரிய நாராயண சாஸ்திரி அப்படிங்கிறத பார்த்தோம். அவர் மதுரையில் விளாச்சேரியில் பிறந்தவர் அப்படின்னு பார்க்குறோம். தமிழ் மீது கொண்ட பற்றின் காரணமாக அவர் வந்து ப சூரிய நாராயண சாஸ்திரி என்ற பெயரை பரிதிமாற் கலைஞர் என்று மாற்றிக்கொண்டார் அப்படின்னு பார்த்தோம். அதாவது தமிழ் மொழி யார்கிட்ட அவருடைய ஆசிரியராக தமிழ் ஆசிரியராக யாரை பார்க்குறோம்? மகா வித்வான் சபாபதி அப்படிங்கிறவரை பார்க்குறோம். அதே மாதிரி சென்னை கிறித்துவ கல்லூரியிலேயே இளங்கலை பட்டம் பெற்றவர். அங்கேயே த உதவி தலைமை ஆசிரியர் உதவி ஆசிரியராக பணியில் சேர்ந்து தலைமை தலை தமிழ் ஆசிரியராக பத பதவி பெற்றவர் நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு பார்த்தோம். இதை தவிர அவர் பார்த்தீங்கன்னா தன்னுடைய வீட்டில் வந்து படிக்கும் தமிழ் மாணவர்களுக்கு இயற்றமிழ் மாணவர்கள் என்று ப பெயரிட்டு அவர்களுக்கு தமிழ் பாடத்தை வகுப்படுத்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். வேற திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டார். யாரால் அழைக்கப்பட்டார்? சீவை தாமோதரனால் சி திராவிட சாஸ்திரி என்று அழைக்கப்பட்டார் அப்படின்னு பார்க்குறோம். இதை தவிர அவருடைய முக்கியமான நூல்களாக ரூபாவதி, கலாவதி என்ற இரண்டு நாடக நூல்களை வந்து இயற்றிருக்கிறதா பார்த்தோம். வேற மான விஜயம் என்ற நூலை வந்து இயற்றினதா பார்த்தோம். இது வந்து களவழி நூல் என்ற நூலை தழுவி எழுதப்பட்ட ஒரு முக்கியமான நூல் அப்படின்னு பார்த்தோம். இதை தவிர நாடகவியல் என்ற நூலை வந்து அவர் வந்து இயற்றினதாக பார்க்குறோம். நம்ம நாடக இலக்கணத்தை பற்றி முக்கியமான ஒரு நூலாக ஆங்கில நாடக இலக்கணத்தை பின்பற்றி இயற்றிய ஒரு முக்கியமான நூல் எதுன்னு பார்த்தீங்கன்னா பரிதிமாற் கலைஞர் அவர்கள் இயற்றிய முக்கியமான நாடக நூல் எது? நாடகவியல் என்ற நூல். அது நாடகத்திற்கான நிறைய இலக்கணத்தை குறிப்பிட்டிருக்கிறார் அப்படின்னு பார்த்தோம். இதை தவிர அவருடைய முக்கியமான நூல் தனிப்பாசுரத்துகை அப்படிங்கிற ஒரு நூல் அவர் வந்து இயற்றியிருக்காரு. அதை வந்து ஜியு போப் வந்து மொழிபெயர்க்கிறார், ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார் அப்படிங்கிறத பார்க்குறோம். சித்திரகவி என்ற நூலை இயற்றினார் பார்க்குறோம். பதினாலு வரி செய்யுள் வடிவத்தை வந்து ஆங்கில தம் அதாவது தமிழில் அறிமுகம் செய்தவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு பார்க்குறோம். அப்புறம் மூசி பூர்ணலிங்காரு லிங்கனாருடன் இணைந்து ஞானபோதினி என்ற நூலை வந்து அவர் இதழை நடத்தியவராக நம்ம இவ் இவ்வளவு இது வந்து நம்முடைய பரிதிமாற் கலைஞர் அவர்களை பற்றி நம்ம பார்க்குறோம். இதே மாதிரி உயர்தனி தமிழ் மொழி உயர்தனி செம்மொழியாக இருக்கிறது அப்படிங்கிறத குறிப்பிட்டவர் நம்மளுடைய பரிதிமாற் கலைஞர் அப்படின்னு பார்த்தோம். இப்போ நம்ம நாமு வெங்கடசாமி நாட்டார் அவங்கள பற்றி பார்க்க போகிறோம். அவங்கள பற்றி பார்த்தீங்கன்னா அவர் எங் அவருடைய வாழ்க்கை குறிப்பு பார்த்தீங்கன்னா முத் அவருடைய பெற்றோர் பாருங்க, முத்துசாமி தைலம்மாள். அப்போ நாமு வெங்கடசாமி நாட்டாருடைய பெற்றோர் முத்துசாமி தைலம்மாள். அவர் எப்போ அவங்களுடைய காலங்கள் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி நாலு முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி நான்கு வரை. பிறந்த ஊர் பாருங்க, நடுக்காவேரி, தஞ்சை மாவட்டம். தஞ்சை மாவட்டத்தில் உள்ள நடுக்காவேரி என்ற ஊரில் தான் நாமு வெங்கடசாமி நாட்டார் பிறக்கிறாங்க. இவருடைய சிறப்பு பெயர்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா உரைவேந்தர், நாவலர், வரலாற்று பேராசிரியர், வன்தமிழ் நூலாசிரியர் என்ற சிறப்பு பெயர்களை பெற்றவர் தான் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார். எந்த ஊரில் பிறக்கிறாரு? நடுக்காவேரி, தஞ்சாவூர் மாவட்டத்தில் நடுக்காவேரி என்ற ஊரில் பிறக்கிறாரு. அவருடைய சிறப்பு பெயர்களாக உரைவேந்தர், நாவலர், வரலாற்று பேராசிரியர், வன்தமிழ் நூலாசிரியர் என்ற சிறப்பு பெயர்கள்லாம் பெற்றவர் தான் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார். அடுத்து பாருங்க, இவர் தமிழ் இலக்கண நூல் எப்படி தமிழ் மீது இவருக்கு ஆர்வம் வந்ததுன்னா, சாவித்திரி வெண்பா என்னும் நூலை இயற்றிய ஐ சாமிநாத முதலியாரால் முதலியாரால் ஈர்க்கப்பட்டு அவரின் தூண்டுதலால் ஆசிரியர் துணையின்றி தானே தமிழ் இலக்கண இலக்கியங்களை பயின்றவர் தான் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் பாருங்க, தமிழ் மீது அவர் கொண்ட பற்றின் காரணமாக பகலில் விவசாயம் செய்து இரவில் தமிழ் பயின்ற ஒரு பெருமைக்குரியவர் தான் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் வந்து அதே மாதிரி பாருங்க, கரந்தை தமிழ் தமிழ் கல்லூரியில் வந்து முதல்வராக ஊதியம் பெறாமல் பணியாற்றியவர் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார். இவருடைய மாணவர்கள் யார் யார் பார்த்தீங்கன்னா கியாபே விஸ்வநாதன், மாணிக்கம் இவங்கெல்லாம் இவருடைய மாணவர்களாக பணியாற்றியவர்கள். யார் யார்? கியாபே விஸ்வநாதன், வா சுப மாணிக்கம் இவர்கள் இரண்டு பேரும் இவர்கள் வந்து இவங்க இந்த ரெண்டு தமிழறிஞர்களும் நம்முடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்களின் மாணவர்கள் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதில் முக்கியமாக அவரை பற்றி குறிப்பிடணும்னா, அவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல சென்னை பல்கலைக்கழகத்தில் தொல்காப்பியம் நூலாராய்ச்சி நூலாராய்ச்சி என்ற தலைப்பில் சொற்பொழிவு நடத்தினார். அப்புறம் வஞ்சி மாநகர் என்ற தலைப்பில் தலைப்பில் திருப்பதியில் சொற்பொழிவு நடத்தினவர் தான் நம்முடைய நாமு வெங்கடசாமி நாட்டார். அப்போ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதுல வந்து சென்னை பல்கலைக்கழகத்தில் தொல்காப்பியம் நூறாலை நூறா நூல் ஆராய்ச்சி என்ற தலைப்பில் சொற்பொழிவு நடத்தினார். அப்புறம் வஞ்சி மாநகர் என்ற தலைப்பில் திருப்பதியில் சொற்பொழிவு நடத்தினவர் நம்முடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்கள். இதே மாதிரி பாருங்க, இவர் திருச்சியில் இருக்கும்போது பாரதியார் வந்து இவர்கிட்ட வந்து நிறைய சந்தேகங்களை கேட்டு தமக்கு இருந்த ஐயங்களை வந்து தெளிவுபடுத்திக்கிறார். எதில் இருந்த ஐயங்கள் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரத்திலும் தொல்காப்பியத்திலும் வந்து இவர் ரொம்ப புலமை பெற்றவர் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்கள் அப்படிங்கிற பார்க்குறோம். அதனாலேயே வந்து பாரதியார் வந்து இவர்கிட்ட வந்து அந்த சிலப்பதிகாரத்திலையும் தொல்காப்பியத்தில் தனக்கு இருந்த, அதாவது பாரதியாருக்கு இருந்த ஐயங்களை வந்து இவர்கிட்ட வந்து கேட்டு தெளிவு பெற்று தெளிவு பெற்றார் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இவருடைய உரை, இவர் வந்து நிறைய நூல்களுக்கு உரை எழுதியுள்ளார். அதில் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, அகநானூறு, திருவிடையாடற் புராணம், கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, மூதுரை, இது எல்லாத்துக்குமே உரை எழுதியவர் நம்முடைய நாமு வெங்கடசாமி நாட்டார். அப்போ என்னென்ன நூல்களுக்கு உரை எழுதியிருக்காரு? சிலப்பதிகாரம், மணிமேகலை என்ற ஐம்பெருங்காப்பியங்களுக்கு, அகநானூறு, அப்புறம் தில திருவிளையாடற் கர புராணம், கொன்றை வேந்தன், ஆத்திச்சூடி, மூதுரை இந்த நூல்களுக்கெல்லாம் நம்ம உரை எழுதியிருக்கிறாரு. இவரது உரைநடை நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர், அகத்தியர், கபிலர் ஆற்றிய ஆய்வு நூல்கள், அப்புறம் கள்ளர் சரித்திரம், சோழர் சரித்திரம், இந்த நூல்களுக்கெல்லாம் நம்மளுடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் உரைநடை நூல்கள், இவர் இவர் இயற்றிய உரை உரைநடை நூல்கள் அப்படிங்கிறதை பார்க்குறோம். அப்போ நாமு வெங்கடசாமி நாட்டார் அவர்களை பற்றி என்னென்ன பார்த்தோம்? அவர் வந்து அவருடைய பெற்றோரான முத்துசாமி அவர்களை பார்த்தோம். அவர் எந்த ஊரில் பிறந்தாருன்னு பார்த்தோம்னா நடுக்காவேரி, தஞ்சை மாவட்டத்தில் உள்ள நடுக்காவேரி அப்படிங்கிறத பார்த்தோம். அவருடைய சிறப்பு பேராக வரலாற்று பேராசிரியர், வன்தமிழ் நூலாசிரியர் என்று அழைக்கப்பட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம்.
கரந்தை தமிழ்ச்சங்க, அதாவது ப கரந்தை தமிழ் கல்லூரியில் வந்து முதல்வராக பணியாற்றினார். எப்படி ஊதியம் பெறாமல் பணியாற்றியவர் நம்முடைய நாமு வெங்கடசாமி நாட்டார் அப்படிங்கிறத பார்க்குறோம். இதை தவிர அவரை வந்து தொல்காப்பிய நூலாரை நூலாராய்ச்சி என்ற தலைப்பில் சொற்பொழிவு ஆற்றியவராக பார்க்குறோம். வஞ்சிமாநகர் என்ற தலைப்பிலையும் சொற்பொழிவு ஆற்றியவராக நம்ம பார்க்குறோம். இதை தவிர பாரதியார் வந்து இவர்கிட்ட வந்து இந்த தொல்காப்பியத்திலும் சிலப்பதிகாரத்திலும் தனக்கு இருந்த ஐயங்களை வந்து இவர்கிட்ட வந்து கேட்டு தெளிவு பெற்றார் அப்படிங்கிறத பார்க்குறோம். அவர் முக்கியமான உரை எழுதிய நூல்கள் பார்த்தீங்கன்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை இந்த நூல்கள் தான் உரை எழுதியிருக்காரு அப்படின்னு பார்க்குறோம். இவரது உரைநடை நூல்கள் எது எதுன்னு பார்த்தீங்கன்னா நக்கீரர், அகத்தியர் இந்த நூல்கள்லாம் அவர் உரை எழுதியிருக்கிறார் அப்படின்னு பார்க்குறோம். அப்போ இன் இன்றைய வகுப்பில் நம்ம தனித்தமிழ் இயக்கம் கண்ட நம்மளுடைய தனித்தமிழ் இயக்கத்தின் தந்தை என்று அழைக்கப்படுகிற மறைமலை அடிகள் அவர்களை பற்றி பார்த்தோம். அதுக்கப்புறம் பரிதிமாற் கலைஞர் அவர்களை பற்றி பார்த்தோம். நாமு வெங்கடசாமி நாட்டார் அவங்கள பற்றி பார்த்தோம். ஸோ அடுத்த அடுத்து வரக்கூடிய முக்கியமான தமிழறிஞர்களை அடுத்த வகுப்பில் பார்ப்போம். நன்றி, வணக்கம்.